வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஷா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அமானுஷ நிகழ்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டவங்க நம்ம சப்ஸ்கிரைபரான சந்தோஷ். சந்தோஷோட ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ நிகழ்வு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போன்ற அமானுஷ நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் அதை நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி, அப்புறம் என்னோட மின்னஞ்சலையும் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் உங்களுக்கு நடந்த அந்த அமானுஷ நிகழ்வை எனக்கு வாய்ஸ் நோட்டாகவும் அனுப்பலாம், இல்லை டைப் பண்ணி மெசேஜாகவும் அனுப்பலாம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ரொம்பவே அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை வண்டலூரை சேர்ந்தவர் தான் மணிகண்டன். மணிகண்டனுக்கு 30 வயசாகுது. அவர் தரமணியில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. என்னதான் அவர் சென்னையில் இருக்க ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அவர் எதிர்பார்க்குற சம்பளமும் அவர் எதிர்பார்க்குற போஸ்டிங்கும் அங்கே அவருக்கு கிடைக்கல. இப்போ பார்த்துட்டு இருக்க வேலையை விட பெட்டரான வேலை எங்கே கிடைக்கும்னு சொல்லி நிறைய இடத்துல அவர் அப்ளிகேஷன் போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்போ தான் அவருக்கு பெங்களூரில் இருக்க ஒரு நல்ல ஐடி கம்பெனியில் இவர் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை கிடைக்குது. சரின்னு சொல்லிட்டு இவர் சென்னையிலேருந்து பெங்களூருக்கு புறப்பட்டு போகிறாரு. மணிகண்டனுக்கு திருமணமாகி ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்குது. அவரோட அப்பா அம்மா, அவங்க ஒய்ஃப், அப்புறமா அவங்க குழந்தை, இவங்க 4 பேரையுமே சென்னையில் வண்டலூரில் இருக்க அவங்க சொந்த வீட்டில் விட்டுட்டு இவர் மட்டும்தான் இப்போ பெங்களூருக்கு போகிறாரு. வேலை கிடைச்சதால பெங்களூரில் போயிட்டு முதல்ல இவர் செட்டில் ஆன பிறகு அவங்க ஒய்ஃப், குழந்தைங்க, அம்மா அப்பாவெல்லாம் பெங்களூர் கூட்டிகிட்டு போகிறது தான் அவரோட பிளானாகவே இருந்திருக்கு. இப்போ மணிகண்டன் பெங்களூருக்கு போகிறாரு. அங்கே போய் வீடு தேட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா பிஜி, ஹாஸ்டல் எல்லாமே தேடி பார்க்குறாரு. அவருக்கு எதுவுமே செட் ஆகலை. பெங்களூரும் அவருக்கு புதுசு தான். அவர் இப்போ வேலைக்கு போகிற இடத்துல அவருக்கு தங்க இடம் கொடுக்கல. அதனால் அவர் இப்போ வெளியே தான் வீடு பார்த்து தங்குறதா இருக்காரு. சென்னையை விட பெங்களூரில் விலைவாசிகள் அதிகம். அதனால அவர் பட்ஜெட்குள்ளே ஒரு வீடு பார்த்து அலைஞ்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி அவர் கண்ணில் அவர் வேலை பார்க்குற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு கிடச்சிருக்கு. வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து வீடு திறந்து காட்டுறாரு. வீடு ரொம்பவே மணிகண்டனுக்கு பிடிச்சிருக்கு. வீடும் மணிகண்டன் எதிர்பார்த்த மாதிரியே பட்ஜெட்குள்ளே அவருக்கு கிடைக்குது. ஆனால் வீடை பெயிண்ட் பண்ணி கொடுக்க மாட்டோம், நீங்கள் தான் ஒயிட் வாஷ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்லிடுறாங்க. மணிகண்டனுக்கு வீடெல்லாம் ஓகேன்னு சொல்லி அட்வான்ஸ் பே பண்ணிடுறாரு. அதுக்கு அடுத்தது பெயிண்ட் அடிக்கிறதுக்காக ஆள் தேட ஆரம்பிக்கிறாரு. இப்போ பெங்களூரில் மணிகண்டனுக்கு யாரையுமே தெரியாது. அதனால் சென்னையில் இருக்க அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு.
அவங்க அப்பாவும் சென்னையிலேருந்து ஒரு 2 பேரை பேசி நாங்கள் பெயிண்ட் அடிக்க அனுப்புகிறோம்ப்பா, அவங்க வீடெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க, உனக்கும் கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மணிகண்டனும் சரிப்பா, நம்மளுக்கு தெரிஞ்ச பெயிண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களையே அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அப்பாவும் சென்னையிலேருந்து பெங்களூருக்கு 2 பெயிண்டர்ஸை அனுப்பி வைக்கிறாரு. இவரும் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அந்த பெயிண்டர்ஸை இவரோட அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த 2 பெயிண்டர்ஸ் அப்புறம் மணிகண்டனும் அன்னைக்கு நைட்டு அந்த வீட்டில் தங்கியிருக்காங்க. இப்படி ஒரு தனி வீடு பெங்களூரில் உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுத்துருக்காங்கன்றதை நம்பவே முடியலன்னு சொல்லி அந்த பெயிண்டர்ஸும் பேசிகிட்டே இருந்திருக்காங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டே எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களால சரியாக தூங்கவே முடியல. பரண்டு பரண்டு படுத்திருக்காங்க. எழுந்து 2 வாட்டி தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமாவும் படுத்திருக்காங்க. 2 பேரும் மாற்றி மாற்றி முகத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரி வேர்த்து கொட்டி படபட படன்னு ஆகியிருக்கு. அன்னைக்கு இரவே மணிகண்டனும் எழுந்து இவங்க 2 பேரையும் பார்த்துருக்காரு. என்ன ஆச்சு, நீங்கள் 2 பேரும் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு 2 பேருமே இல்லை, எனக்கு ஏதோ கெட்ட கெட்ட கனவாக வருது அப்படின்னு சொல்லி 2 பேருமே சொல்லியிருக்காங்க. அதுக்கு மணிகண்டனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புது இடம் இல்லையா, புது இடம்னா நிறைய பேருக்கு தூக்கம் வராது, அதனால தான் உங்களுக்கும் அப்படி இருக்கும், நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு படுங்க, காலையில் நான் வந்து பொருள்லாம் வாங்கி தரேன், பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடலாம், நீங்கள் புது இடம்ன்றதால தான் உங்களுக்கு தூக்கம் வந்திருக்காது, பழகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் ஆமாம் புது இடம்னா சில பேருக்கு தூக்கம் வராது இல்லையா, அப்படி தான் இருக்கும்னு நினச்சிட்டு இவங்க 2 பேரும் அன்றைக்கி தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடியுது. தேவையான பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, பெயிண்ட்டு ப்ரஷ் எல்லாமே. இவங்களும் பெயிண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அன்னைக்கு இரவு இவங்க எல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்கும் போது மறுபடியும் 2 பேருக்கும் பயங்கரமான கெட்ட கனவு வந்திருக்கு. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அலறி எழுந்திருக்காங்க. 2 பேரும் மாற்றி மாற்றி உனக்கும் அதே மாதிரி கனவு வந்ததா, உனக்கும் அந்த மாதிரி கனவு வந்ததான்னு சொல்லி மாற்றி மாற்றி கேட்டுட்டு இருந்திருக்காங்க. ஐயோ ஆமாண்டா, ஒரு பயங்கரமான உருவம்டா அது, அது என்னை கொலை பண்ணுறதுக்காக துரத்திட்டே வருதுடா, ஐயோ என்னை ஒரு உருவம் கழுத்தை பிடிச்சி அமுக்க ஆரம்பிச்சிருச்சுடா அப்படின்னு சொல்லி 2 பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அன்னைக்கு இரவு எப்படா விடியும்னு காத்துட்டு இருந்திருக்காங்க அந்த பெயிண்டர்ஸ். இவர்கிட்ட சொன்னால் மறுபடியும் என்ன சொல்லுவார், மணி அண்ணா வந்து நம்மளை வேலை பார்க்க தான் சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடான்னு சொல்லுவார், ஆனால் இங்கே வேற என்னமோ இருக்குது, நம்ம இவர்கிட்ட சொல்லாமல் நாளைக்கு விடிஞ்சதும் வீட்டை விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் முடிவு பண்ணுறாங்க. அடுத்த நாள் விடியுது. விடிஞ்சதுமே இவர் டிஃபன் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காரு. இவர் போன கேஃபில் இவங்க 2 பேருமே அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. டிஃபன் வாங்கிட்டு வந்த மணிகண்டன் இவங்க 2 பேரையுமே தேடி பார்த்துருக்காரு. உடனே ஃபோனும் அடிச்சிருக்காரு. ஃபோன் அடித்ததுக்கு, அண்ணா இனிமேல் நாங்கள் அங்கே வேலை பார்க்க மாட்டோம், நீங்கள் கொடுத்த அட்வான்ஸ் மட்டுமே நாங்கள் அப்படியே கழிச்சிக்கிறோம், தயவு செஞ்சு நீங்கள் வேறு யாராவது வச்சு வேலை வாங்கிக்கோங்க, 2 நாளாக நாங்கள் சரியாக தூங்கவே இல்லை, எனக்கு மயக்கமே வருது, தலை சுற்றுது, என்னால் அங்கே வேலை பார்க்க முடியாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே சென்னைக்கு போகிறதா அவர்கிட்ட சொல்கிறாங்க.
மணிகண்டனும் என்ன நீங்கள் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, சரி பரவாயில்ல நீங்கள் ரெண்டு பேரும் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்தது அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாரு. மணிகண்டனோட அப்பாவும் இரு அந்த ரெண்டு பசங்களுக்கும் ஃபோனை போட்டு நான் திட்டுறேன், அது எப்படி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு வேலை செய்யாமல் இவங்க எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவரும் சரி பரவாயில்லப்பா, அவங்க வேறு ஏதோ பயந்துட்டாங்க, சரியாக தூக்கம் வரலையா, விட்டுருங்க, நம்ம இங்கேயே யாராவது கிடைக்கிறாங்களா நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மணிகண்டனும். மணிகண்டனும் ஹவுஸ் ஓனரை காண்டாக்ட் பண்ணி இந்த ஏரியாவில் யாராவது பெயிண்டர்ஸ் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அங்கே பெயிண்டர்ஸாக அவருக்கு கிடைக்கிறாங்க. ஸோ வீட்டை ஒயிட் வாஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அந்த பெயிண்டர்ஸ்க்கு பக்கத்துலேயே தான் வீடு, அதனால 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு அவங்க போயிடுறாங்க. இப்போ வீட்டுக்கு பெயிண்டிங் முடிய போகிற நேரத்தில் மணிகண்டன் அவரோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்பா, இந்த மாதிரி வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை இன்னும் ஒரு நாளோ 2 நாள்லேயோ முடிஞ்சிரும், நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து பால் காய்ச்சறதுக்கு இங்கே வாங்க, நீங்கள் அம்மா என்னோடய மனைவி அப்புறம் என்னோடய குழந்தை எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மணிகண்டனோட அப்பாவும் சரிப்பா நான் வந்து ஒரு நல்ல நாளாக பால் காய்ச்சறதுக்கு பார்த்துட்றேன், ஆனால் உன்னோட மனைவியும் குழந்தையும் நான் இப்போ கூட்டிகிட்டு வரல, அதுக்கப்புறமா நம்ம சாமான்லாம் எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, அப்போ கூட்டிகிட்டு வரேன், ஏன்னா குழந்தைக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது, பெங்களூர் ஏற்கனவே கூலிங்காக இருக்கும், ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் இருக்க குழந்தைய கூட்டிகிட்டு வந்தால் ஜுரம் வர வாய்ப்பு இருக்குது, அதனால் ட்ராவலிங்க்கு இப்போ வேண்டாம், அடுத்த தடவை வரும்போது நான் குழந்தைய கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. மணிகண்டனும் குழந்தைய பிரிஞ்சு இருக்கிறது தான்ப்பா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரி பரவாயில்ல குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க, அதனால் திங்ஸ் எல்லாம் எடுக்கும் போது அப்போ கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அடுத்த நாள் விடிய காலையில் 4 மணிக்கு பால் காய்ச்சறதுக்கான நேரம் குறிச்சிருக்காங்க. அதனால் மணிகண்டனோட அப்பாவும் அம்மாவும் அவங்களோட கார்லேயே பெங்களூர் போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. பெங்களூர் போயிட்டுருக்க அந்த ஹைவேஸ்லேயே அவங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது. அந்த இடத்துலையே மணிகண்டனோட அப்பாவும் அம்மாவும் ஸ்பாட்லேயே இறந்து போகிறாங்க. தன்னோட அப்பா அம்மா இறந்து போன இடத்துக்கு இப்போ மணிகண்டன் வேகமாக அங்கே போகிறாரு. அந்த ஸ்பாட்டில் போயிட்டு ரொம்ப கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. என்னை பார்க்க வரும்போது உங்களுக்கு இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. இப்போ அவங்க அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கெல்லாம் செய்கிறதுக்காக சென்னைக்கு வந்துடுறாரு. சென்னையில் எல்லா சடங்கையுமே நல்லபடியாக முடிக்கிறாங்க. அடுத்தது ஒரு மாதத்துக்கு இந்த துயரத்துலேருந்து அவரால் மீளவே முடியல. வேலையிலையும் அவர் கேட்டு வச்சிருந்த அந்த லீவ் டேஸ் முடிய ஆரம்பிக்குது. இப்போ இவர் பெங்களூரில் இருக்க அந்த ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகணும். என்ன பண்ணுறதுன்னு யோசித்தவர் தன்னோட மனைவியையும் குழந்தையும் கூட்டிகிட்டு பெங்களூருக்கே போயிடலான்னு முடிவெடுக்கிறாரு. மறுபடியும் பெங்களூரில் இருக்க அவரோட அந்த வீட்டுக்கு தன்னோட மனைவியையும் குழந்தையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அன்னைக்கு சிம்பிளாக அவங்க வீட்டிலேயே வச்சு பால் காய்ச்சுறாங்க.
இது வரைக்கும் அந்த வீட்டில் எந்த ஒரு அமானுஷ்யமான உணர்வையும் மணிகண்டன் உணர்ந்ததே கிடையாது. ஆனால் அன்னைக்கு அந்த பால் காய்ச்சின அந்த இரவு அங்கே தூங்கும்போது திடீர்னு ஒரு பெண்ணோட அழுக குரல் பயங்கரமாக மணிகண்டனுக்கு கேட்குது. அவரும் தூக்கத்துலேருந்து எழுந்துக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் அவரால் எழுந்துக்கவே முடியல. மணிகண்டனை யாரோ ஒருத்தர் போட்டு அமுக்குற மாதிரி இருந்திருக்கு. அவர் பக்கத்தில் இருந்த அவர் மனைவியை தட்ட பார்த்துருக்காரு. கை அசையவே இல்லை. ஆனால் எப்படியோ ட்ரை பண்ணி பக்கத்தில் இருக்க அவங்க மனைவியை தட்டி எழுப்பியிருக்காரு. அவங்க மனைவியும் உடனடியாக எழுந்து என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை ஆன் பண்ணியிருக்காங்க. மணிகண்டன் வேர்த்து கொட்டி ஒரு மாதிரி படபடப்பாக மூச்சு வாங்க உட்காந்துட்டு இருந்திருக்காரு. இப்படி அவர் உட்காந்துட்டு இருக்கதை பார்த்த அவங்க ஒய்ஃபும் உடனடியாக போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் தண்ணி குடிச்சோன்னே தான் அவருக்கு உயிரே வந்திருக்கு. மணிகண்டனோட ஒய்ஃபும் என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்டதும், இல்லை எனக்கு சரியான கெட்ட கனவு, இது வரைக்கும் இப்படி ஒரு கனவு என் வாழ்க்கையில் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, நீங்கள் ஏதோ ஒரு நினைப்பில் படுத்துட்ருப்பீங்க, இருங்க இருங்க நான் சாமி அறையிலேருந்து உங்களுக்கு விபூதி கொண்டு வரேன்னு சொல்லி திருநூறு எடுத்துகிட்டு வந்து அவருக்கு வச்சு விட்டுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எப்பயும் போல் மணிகண்டன் வேலைக்கு போயிடுறாரு. இரவு நேரத்தில் வந்து தூங்கும் போது இதே மாதிரி மறுபடியும் கெட்ட கனவு வருது. இது தொடர்ந்துட்டே ஒரு 2-3 நாளாக அவருக்கு நடக்குது. ஆனால் தன்னோட மனைவி கிட்ட மறுபடியும் மறுபடியும் சொன்னால் பயந்துருவாங்களோன்ட்டு இவர் கொஞ்சம் அமைதியாக இருந்திருக்காரு. ஆனால் அன்னைக்கு இரவு திடீர்னு யாரோ மணிகண்டனோட காலை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்திருக்கு அவருக்கு. மணிகண்டனும் கத்தி அலறி எழுந்து உட்கார்ந்துருக்காரு. அவங்க ஒய்ஃப் உடனே என்னங்க ஆச்சு, மறுபடியும் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, தொடர்ந்து ஒரு 2-3 நாளாகவே எனக்கு கெட்ட கனவாக வருது, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க ஒய்ஃபும், நம்ம இங்கே வந்ததுலேருந்து கோவிலுக்கு போகவே இல்லைங்க, நாளைக்கு லீவ் போட்டுருங்க, நம்ம 2 பேரும் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் விடிஞ்சதுமே 2 பேரும் குழந்தைய கூட்டிகிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. கோவில் போயிட்டு வந்த அந்த ஒரு 2 நாளைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் 3வது நாள் தொடர்ந்து மறுபடியும் மணிகண்டனுக்கு கெட்ட கெட்ட கனவுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. மணிகண்டன் அந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்கிறத உணர ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு மேலே தன்னோட பொண்டாட்டியும் குழந்தையும் இங்கே வச்சுக்கிறது சேஃப் இல்லைன்னு மணிகண்டனுக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த நாள் விடிஞ்சதுமே மனைவி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. எனக்கு இந்த இடத்துல ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்க மாதிரி தோணுது, நம்ம இங்கே இருக்கிறது சேஃப் கிடையாது, அதுலேயும் முக்கியமாக நீயும் குழந்தையும் இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் உடனடியாக சென்னைக்கு கிளம்பிடுங்க, நம்மளோட சொந்த வீட்லேயே நீங்கள் இருங்க, நானும் ஏதாவது பிஜி பார்த்துட்டு இந்த வீடை உடனடியாக காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மணிகண்டனோட ஒய்ஃபும் யோசித்து பார்த்துருக்காங்க. தொடர்ந்து ஒரே கெட்ட விஷயங்களாக நடக்கவும் அவங்களும் சரிங்க, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் குழந்தைய கூட்டிகிட்டு சென்னைக்கு போயிடுறேன், நீங்களும் ஒரு பிஜி பார்த்துட்டு உடனடியாக இந்த வீடை மாற்றிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒய்ஃபையும் குழந்தையும் சென்னைக்கு அவரோட சொந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அடுத்து இவரும் வேலை செய்கிற இடத்துலையே வந்து அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கேட்டு இப்போ பிஜி பார்க்க ஆரம்பிக்கிறார். அப்படியே இப்போ இருக்க வீட்டை பற்றியும் பக்கத்துலலாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. எதையுமே விசாரிக்காமல் அந்த வீட்டுக்கு கொடுத்துன்னு போயிட்டாரு. அந்த வீட்டை பற்றி ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாரு. எதுவுமே சொல்லவும் மாட்டுறாரு. அதனால தான் அக்கம் பக்கம் இருக்கவர்கிட்ட அந்த வீட்டை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம் மணிகண்டனுக்கு தெரிய வருது. அங்கே பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அவர் தான் ஒரு உண்மையை சொல்கிறாரு. இந்த வீட்டில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இருந்ததாகவும் அந்த பொண்ணு அந்த வீட்டில் தற்கொலை பண்ணி இறந்ததாகவும் அவர் சொல்கிறாரு. ஆனால் என்ன நடந்ததுன்னெலாம் நம்மளுக்கு தெரியாதுப்பா, போலீஸ்லாம் வந்து ஏதோ கேஸ்லாம் ஆச்சு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ரொம்ப நாளாக அந்த வீடு பூட்டி தான் கிடந்தது, இப்போ தான் இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு மணிகண்டனுக்கு மிகப்பெரிய ஷாக். உடனடியாக ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் மணிகண்டன் சண்டையும் போடுறாரு. நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு வீட்டை எங்களுக்கு வாடகைக்கு விடலாம், நீங்கள் உண்மையாவது சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு. அதுக்கு ஹவுஸ் ஓனரும் உனக்கு பிடிச்சா இருப்பா, இல்லைன்னா வீடை காலி பண்ணிட்டு போயிட்டே இரு, பேய் இருக்குது அது இருக்குன்னு என் வீடை வாடகை விடாமல் பண்ணி விடாத அப்படின்னு சொல்லி அவரும் அவங்க கூட ஆர்கியூ பண்ணுறாரு. இப்போ மணிகண்டன் ரொம்பவே தீவிரமாக பிஜி தேட ஆரம்பிக்கிறாரு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி வச்சதால் அவருக்கு ஒரு பிஜியும் கிடைக்குது. ஒரு வழியாக மணிகண்டன் இப்போ அந்த பிஜிக்கு இடம் மாறுறாரு. இப்போ தான் அவருக்கு நிம்மதியாக இருக்குது. ஆனால் அப்போவும் மணிகண்டனுக்கு தெரியல தான் இன்னும் அந்த ஆபத்தான விஷயத்துலேருந்து மீளலைன்னு சொல்லிட்டு. மணிகண்டன் பிஜி கிடச்சதும் அங்கே மாறிட்டு எப்பயும் போல் வேலைக்கு போயிட்டு அன்னைக்கு இரவு அங்கே தூங்கியிருக்காரு. 2-3 நாளாக மணிகண்டன் நிம்மதியாக தான் தூங்கியிருக்காரு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் அன்னைக்கு இரவு மணிகண்டன் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது முதல் முறையாக அவர் கேட்ட அதே அழுக குரல் அவருக்கு கேட்குது. மணிகண்டன் அலறி அடித்து எழுந்து உட்காந்து திரும்பி திரும்பி பார்க்குறாரு. ஆனால் அவரோட அறையில் யாருமே கிடையாது. அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருந்திருக்கு. இவர் மறுபடியும் கண்ணை மூடி படுக்கும்போது திரும்பவும் அதே அழுக குரல் கேட்குது. மணிகண்டனுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சு. இன்னும் அவர் அந்த ஆபத்தான விஷயத்துலேருந்து வெளியே வரவே இல்லை. தன்னை அந்த ஆன்மா பின்தொடருதுன்றது மணிகண்டனுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்குது. மணிகண்டனுக்கு நைட்டானா தூக்கமும் கிடையாது. ஆஃபீஸில் போய் சரியாக ஒர்க் பண்ணவும் முடியல. ஆஃபீஸ்லேயும் பயங்கரமாக அவர் திட்டு வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. மணிகண்டன் இப்போ பெங்களூர் இருக்க வேலையும் விட்டுட்டு சென்னைக்கே போயிடலான்னு முடிவெடுக்கிறாரு. ஏன்னா இரவெல்லாம் ஒரு பயங்கரமான டார்ச்சலாக இருக்குது அவருக்கு. விடிய விடிய பயத்திலேயே தூக்கம் இல்லாமல் முழிச்சிட்டே இருந்திருக்காரு. இப்படி எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்னு யோசித்த மணிகண்டன் சென்னைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு.
சென்னையில் வேலைக்கு அப்ளை பண்ணி இப்போ சென்னையில் அவருக்கு வேலை கிடைக்குது. மணிகண்டன் மறுபடியும் பெங்களூரை விட்டு சென்னைக்கு வேலைக்கு வராரு. மணிகண்டனோடது சொந்த வீடு. வண்டலூரில் இருக்க அவரோட வீட்டில் மாடியில் ஒரு ரூம் இருந்திருக்கு. அந்த ரூமில் தான் எப்பயுமே தனியாக உட்காந்து வேலை பார்ப்பாரு. கீழே குழந்தை இருக்கிறதுனால அவரால் லேப்டாப்பில் வேலை பார்க்க முடியாதுன்னு அந்த ரூமில் தான் எப்பயுமே மணிகண்டன் உட்காந்து வேலை பார்ப்பாரு. இப்போ அந்த ரூமில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பல்பெல்லாம் ஒரு மாதிரி பிளிங்க் ஆகி எரிஞ்சிருக்கு. ஜன்னல் வழியாகவும் காற்று ஜில்லுன்னு வீச ஆரம்பிச்சிருக்கு. மணிகண்டனால் உணர முடிஞ்சிருக்கு அந்த ஆன்மா இப்போ அவரோட இருக்கிறத. மணிகண்டனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தன்னை அந்த ஆன்மா பின்தொடர்ந்து சென்னைக்கே வந்துருச்சுன்றதும் அவருக்கு தெரியுது. அவரால் எல்லாமே உணர முடியுது. ஆனால் என்ன செய்யறதுன்னு தான் அவருக்கு தெரியலை. இப்படியே ஒரு 2-3 நாள் போது. அப்போ திடீர்னு அவங்க ஒய்ஃபோட பேச்சும் நடவடிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை கவனிக்கிறாரு மணிகண்டன். இப்போ மணிகண்டனோட ஒய்ஃப் உடம்புல அந்த ஆன்மா இருக்கிறதா மணிகண்டன் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவங்க ஒய்ஃப் எப்படி நடந்துப்பாங்கன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனால் டோட்டலாக வேற ஒரு பெண்ணாக அவங்க மாறி நடந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போதான் மணிகண்டன் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு. அவரோட வீடு வண்டலூர்ல இருந்து சரியா 17 கிலோமீட்டர் தள்ளி உள்ள சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு தன்னோட மனைவியை அழைச்சிட்டு போனால் எல்லாமே சரியாயிடும்னு அவருக்கு தோணுது. அதனால் அவரோட மனைவியை சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கோவிலுக்குள்ளே அவங்க வரும்போதே அவங்களோட நடவடிக்கை மாற ஆரம்பிக்குது. அங்கே இருக்க பூசாரியும் மணிகண்டனோட மனைவியை பார்த்து இவங்க உடம்புக்குள்ள ஒரு ஆன்மா ஆட்கொண்டிருக்குன்றத சொல்கிறாரு. இப்போ அங்கே ஒரு பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்து அந்த பூஜையில் மணிகண்டனோட மனைவியை உட்கார வைக்கிறாங்க. யார் நீ, எதுக்காக இந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே நீ வந்த அப்படின்னு சொல்லி பூசாரி கேட்க கேட்க இப்போதான் அந்த ஆன்மா அதோட கதையை சொல்ல ஆரம்பிக்குது. என் பேர் நந்தினி, நான் ஒரு கள்ளக்குறிச்சி சேர்ந்த பொண்ணு. எனக்கு இன்ஸ்டாகிராமில் சென்னையை சேர்ந்த மனோஜின்றவரோட பழக்கமாச்சு. இன்ஸ்டாகிராமில் நாளடைவில் நாங்கள் பேச பேச அது காதலாக மாறுச்சு. நாங்கள் 2 பேரும் பழக ஆரம்பித்து கொஞ்ச நாளில் கல்யாணம் பண்ணிக்கலான்ற முடிவுக்கு வந்தோம். எங்கள் 2 பேர் வீட்லேயும் கண்டிப்பாக எங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் 2 பேரும் ஓடி போய் திருமணம் செஞ்சுக்கலான்ற முடிவெடுத்தோம். அப்போ தான் மனோஜ் என்கிட்ட சொன்னான், நம்ம பெங்களூர் போயிடலாம், அங்கே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, நம்ம சென்னையில் இருந்தாலும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, உங்கள் ஊர் ஆட்களும் நம்மளை தேடி வந்துடுவாங்க, அதனால் நம்ம பெங்களூர் போயிடலான்னு சொன்னான். நானும் அவனுக்காக வீட்டை விட்டு ஓடி வந்து ஒரு கோவிலில் வச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பெங்களூர் போனோம். பெங்களூரில் இருக்க மனோஜோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து எங்களுக்காக வீடு பார்த்து வச்சுருந்தாங்க. அந்த வீட்டுக்கு தான் நான் முதல் முதலாக போனேன்.
திருமணமான கொஞ்ச நாள் என்னோட வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் போக போக தான் மனோஜோட ஒரிஜினல் கேரக்டர் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அவன் தினமும் குடிச்சிட்டு வந்து என்னை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தான், சந்தேகப்பட ஆரம்பித்தான், கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். நான் மனோஜ்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம், இப்படிலாம் பண்ணாதேன்னு சொல்லி. ஆனால் அவனோட அந்த குடிப்பழக்கம் அவனை மொத்தமாக மாற்றிருச்சு. போக போக எனக்கு வாழ்க்கை மேலே வெறுப்பாயிடுச்சு. அதனால் நான் ஒரு நாள் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டேன். எனக்கு மனோஜை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் கடைசி வரைக்கும் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை. இப்போ நான் தற்கொலை பண்ணி இறந்து போன அதே வீட்டுக்கு தான் மணிகண்டனும் வந்தார். இவரும் பார்க்கறதுக்கு மனோஜ் மாதிரியே இருந்தார். மணிகண்டனுடைய அப்பாவையும் அம்மாவையும் நான் தான் அன்னைக்கு ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னேன். மணிகண்டன் என்னை விட்டுட்டு வேறு வேறு இடத்துக்கு மாறினாலும் அவர் கூடவே நான் வந்துட்டேன். அவரோட மனைவி கூட அவர் சந்தோஷமாக வாழ்கிற வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதனால தான் மணிகண்டனோட மனைவி உடம்புல நான் ஏறிட்டேன். இப்படி எல்லா கதையுமே அந்த கோவிலில் எல்லார் முன்னாடியும் சொல்லுது. இதை கேட்குற மணிகண்டனுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. பூசாரி கிட்ட ரொம்பவே கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியாவது என் மனைவியை இதுலேருந்து விடுதலை செஞ்சு கொடுத்துருங்க. இப்போ பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பூஜை பண்ண பண்ண அவங்க மனைவியோட உடம்புல இருந்த அந்த ஆன்மா வெளியே போகுது. அவங்க மனைவி அங்கேயே மயங்கி விழுறாங்க. மணிகண்டனும் அதுக்கப்புறமா அவங்க மனைவியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஒரு 2-3 நாள் ரொம்பவே அமைதியாக தான் இருக்குது. அந்த ஆன்மா போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்த மணிகண்டனுக்கு அன்னைக்கு இரவு அவர் அந்த ரூமில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஆன்மா வரும்போது எப்படி அந்த லைட் பிளிங்க் ஆகி எரியுமோ அதே மாதிரி எரியுது. திடீர்னு ஜில்லுன்னு காத்தடிக்குது. மணிகண்டன் உணர்றாரு, அந்த ஆன்மா இன்னும் தன்னை விட்டு போகலை அப்படின்னு. இப்போ நிறைய தாயத்து கயிறு அவங்க மனைவியும் அவரும் கட்டியிருக்கிறதுனால அவங்கள அந்த ஆன்மா எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் அவங்கள விட்டும் அந்த ஆன்மா வெளியே போகலை. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்திருக்கு. அப்போதான் மணிகண்டன் அவர் கூட படித்த ஃப்ரெண்டை ரோட்டில் பார்க்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே ஒரு டீ கடைக்கு போகிறாங்க. தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே அவர் ஃப்ரெண்ட் சந்தோஷ் கிட்ட மணிகண்டன் சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட அவங்க ஃப்ரெண்ட் சந்தோஷ் பயங்கரமாக சிரிக்கிறாரு. என்னடா இந்த காலத்தில் பேய் பிசாசுன்னு காமெடி பண்ணிகிட்ருக்க, அதுவும் இவர் பெங்களூரில் இருந்தாராம், பின்னாடியே துரத்திட்டு வந்துச்சான், வேற இடம் மாறினாராம், அங்கேயும் வந்துச்சான், இப்போ பார்த்தா சென்னைக்கும் வந்துருச்சான், என்னடா காமெடி பண்ணுற அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிரிச்சிருக்காரு. என்னடா நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உனக்கு கிண்டலாக இருக்கா, நீ எங்கள் வீட்டுக்கு வா, உனக்கு நேர்லேயே காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சந்தோஷம், என்னடா நான் வரமாட்டேன்னு நினைக்கிறியா, நான் என்ன பெருங்குளத்தூரில் தானே இருக்கேன், வண்டலூர் இங்கே தானடா இருக்கு, இன்னைக்கு சாயந்தரமே நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன மாதிரியே மணிகண்டனோட வீட்டுக்கு சந்தோஷ் வராரு. சந்தோஷ் மணிகண்டனை கிண்டல் பண்ணிக்கிட்டே, எங்கடா இந்த மாடியில் தானே ஆள் இருக்குன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த படிக்கட்டில் ஏற ஆரம்பிக்கிறாரு. ஏறும் போதே அவருக்கு கால் பயங்கரமாக தடுக்கிருக்கு.
சந்தோஷ் அப்போ தான் லைட்டாக யோசிக்கிறாரு, என்னடா இது ஏறும்போதே தடுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் தைரியமாக அந்த மாடிப்படி ஏறி அந்த ரூமுக்கு போயிருக்காரு. மணிகண்டனும் அவரோட பின்னாடியே வந்திருக்காரு. சந்தோஷ் எங்கடா பேய் இங்கே தான் இருக்குன்னு சொன்னேன், யாரையுமே காணோம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு அங்கேருந்து அந்த பல்பெல்லாம் பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருக்கு. சந்தோஷ்க்கு இதை பார்த்ததும் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிட்ருக்கு. அப்போ சில்லுன்னு ஒரு மாதிரி காற்றும் அடிச்சிருக்கு. மணிகண்டன் இப்போ அந்த ஆன்மா நம்ம பக்கத்தில் தாண்டா எங்கேயோ இருக்குது அப்படின்னு சொல்லவும் சந்தோஷ் அலறி அடிச்சுட்டு ஐயோ ஆளை விடுறா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி தபதபன்னு கீழே ஓடி வந்திருக்காரு. இப்போ மணிகண்டனும் நான் தான் சொன்னேன் இல்லடா இப்படி பயந்து ஓடி வர, இரு நானும் வரேன் அப்படின்னு சொல்லி அவரும் கீழே இறங்கி ஓடி வராரு. ரெண்டு பேரும் கீழேயே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. என்னடா நீ இப்படி இருக்க, ஏதாவது கோவிலுக்கு போடா, இல்லை யாராவது மாந்திரிகவாதியை பாருடா அப்படின்னு சொல்லி நானும் கோவில் கோவிலாக போயிட்டு வந்துட்டு தாண்டா இருக்கேன். ஆனால் மாந்திரிகவாதிகள்னால் யார்கிட்ட போகிறதுன்னு எனக்கு தெரியல, எல்லாருமே நிறைய பேர் ஏமாத்துறாங்கடா, அதனால தான் எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் இதுக்கு எப்படியாவது ஒரு முடிவு பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. இப்போ சந்தோஷம் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. ராயல் என்ஃபீல்ட் பைக்கில் சந்தோஷ் வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டு வாசலில் பைக்கை நிறுத்தி ஸ்டாண்டு போடும்போது ஏதோ காலில் அடிப்பட்ட மாதிரி இருந்திருக்கு. அந்த சமயம் சந்தோஷம் ஃபோன் பண்ண இவர் ஃபோன் எடுத்து, இதோ வீட்டுக்கு வந்துட்டேன்டா, இருடா காலில் ஏதோ ஸ்டாண்டு போடும்போது கீறிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஒரு நிமிஷம் இருடா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருக்காரு. அங்கே பார்க்கிங் கிட்ட இருட்டாக இருந்ததால் அவருக்கு பெருசாக எதுவும் தெரியல. அப்படியே நடந்து வீட்டு வாசல் வரைக்கும் போகிறாரு. அந்த வீட்டு வாசல் கிட்ட போய் திரும்பி பார்த்தா கீழே ஃபுல்லாக ரத்தமாக இருக்குது. அப்போ தான் சந்தோஷ்க்கு தெரியுது காலில் ஏதோ ரத்த காயம் பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அவருக்கு அடிபடும் போது வலிக்கவே இல்லை, ஆனால் அவ்வளோ ரத்தமும் கீழே சிந்திருக்கு. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறாரு. அவங்க மனைவி தான் வந்து கதவை திறக்கிறாங்க. அவருக்கும் திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை இருக்குது. சந்தோஷ் அன்னைக்கு இரவு தூங்கும்போது ஒரு மாதிரி படபடப்பாகவே இருந்திருக்கு. என்ன இது தூக்கமே வரமாட்டுதுன்னு திரும்பி திரும்பி படுத்துட்டு இருந்திருக்காரு. அன்னைக்கு இரவு அப்படியே தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு கெட்ட கெட்ட கனவுகள் அவருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பயங்கரமான கருப்பு பெண்ணோட உருவம் அவரை கொல்ல வர மாதிரி இருந்திருக்கு. இப்படி அவருக்கு கனவு வந்ததும் பயங்கரமாக கத்திட்டே அலறி அடித்து உட்கார்ந்துருக்காரு. பக்கத்தில் இருந்த அவங்க மனைவி எழுந்து என்னங்க ஆச்சு அப்படின்னு கேட்கவும் நடந்த விஷயங்களை இப்போ அவங்க கிட்ட சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் கண்ட கண்ட இடத்துக்கெலாம் போய் எது எதையோ கூட்டிகிட்டு வந்ததா சொல்கிறீங்க, என்னங்க நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க, குழந்தை வேற இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மனைவியும் பயந்து இவரை திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு சந்தோஷம், சரி சரி நீ எதுவும் பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அங்கே அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு வந்தேன்ல, அதனால் எனக்கு அப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை படுக்க வச்சுட்டு இவர் கிச்சனில் தண்ணி குடிக்கலான்னு போயிருக்காரு.
இவர் கிச்சன் பக்கம் போகும்போது திடீர்னு ஒரு பூனை கத்துற சத்தம் கேட்டிருக்கு. என்னடா இது, நம்ம ஃப்ளாட்டில் எப்படி பூனை வந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஒருவேளை பால்கனி கதவை ஏதாவது மூடாமல் விட்டுட்டாங்களான்னு சொல்லிட்டு இவர் அந்த பால்கனி பக்கம் போயிருக்காரு. பால்கனி கதவு மூடிதான் இருந்திருக்கு, ஸ்க்ரீன் போட்டிருந்திருக்கு. இவர் அந்த ஸ்க்ரீனை மெதுவாக விளக்கியிருக்காரு. அந்த பால்கனி கிட்ட அந்த பெண்ணோட உருவம் அப்படியே அந்த கம்பி மேலே உட்காந்துட்டு இருந்திருக்கு. இதை பார்த்து பயங்கரமாக கத்தி சந்தோஷ் அப்படியே பின்னாடி வந்து விழுந்திருக்காரு. இவர் கத்துனதுமே அந்த உருவம் அங்கேருந்து மறைஞ்சு போயிருக்கு. காலையில் விடிஞ்சதுமே முதல் வேலையாக மணிகண்டனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. மணிகண்டன் கிட்ட தனக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாரு. அது ஒன்றும் இல்லைடா, நீ சிரித்து கிண்டல் பண்ணலை, அதனால தான் உன்னை தேடி வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். நீ எதுவும் பயப்படாத, நான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு எங்களை மாதிரி மந்திரிச்சு கயிறு வாங்கி தரேன். நீ அதை கட்டிட்டு தினமும் கோவிலுக்கு போ, உனக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. சந்தோஷ் இன்னைக்கு வரைக்குமே அவர் கொடுத்த அந்த கயிறை கட்டிகிட்டு இருக்காராம் கையில். இப்பயும் அந்த ஆன்மா மணிகண்டன் வீட்டில் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை நம்மளோட சப்ஸ்கிரைபரான சந்தோஷ் தான் நம்மக்கிட்ட சொன்னார். நிஜமாவே இந்த கதையை பேசி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கும் நிறைய விஷயங்கள் நடந்தது. எனக்கும் காலில் அடிபட்டது. அது மட்டும் இல்லாமல் இதை பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த ரெக்கார்டிங் வாய்ஸ் அப்படியே கட் ஆகிடும். தொடர்ந்து 4 நாளாக நான் ஒரு கதையை பேசியிருக்கேன்னா அது இந்த கதையை தான். ஏன்னா ஏதாச்சும் ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்தது. நேற்று என்னோடய ஃபோனோட டிஸ்பிளேவும் உடஞ்சி போச்சு. இன்றைக்கி தான் அதை சரி பண்ணிட்டு வந்தேன். இப்போ தான் ஒரு வழியாக இந்த கதையை பேசி முடிக்கிறேன். இப்படி தொடர்ந்து நிறைய தடைகளை சந்தித்து தான் நான் இந்த வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்காக போடுறேன். இந்த சம்பவத்தை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபரான சந்தோஷ்க்கு நன்றி சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். மீண்டும் இதே போன்ற ஒரு அமானுஷ்ய நிகழ்வுடன் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷா.